அதாவது OPS வந்து அவர் நினைக்கலாம், ஆனா எங்க தலைமை அதுக்கு உடன்படாது. ஏன்னு சொன்னா ஏற்கனவே பொதுக்குழு உறுப்பினர்களால் தீர்மானம் கொண்டு வரப்பட்டு ஏகமனதாக தீர்மானத்தை பொதுக்குழுவிலே நிறைவேற்றப்பட்டு அவருடைய பொறுப்பு அடிப்படை அதிமுக அடிப்படை உறுப்பினர் நீக்கப்பட்டு விட்டார். அவரோடு 3 பேர் நீக்கப்பட்டிருக்கின்றார். அவர் எப்பவுமே இயக்கத்துக்கு விசுவாசமாக இருந்த வரலாறே கிடையாது. மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் முதன் முதலாக தனியாக சட்டமன்ற பொதுத் தேர்தலை சந்திக்கின்ற பொழுது மாண்பு அம்மா அவர்கள் அப்பொழுது மதுரை மாவட்டத்தில் இருந்து நினைக்கிறேன், போடி நாயக்கனூர், போடி நாயக்கனூர்ல மாண்பு அம்மா அவர்கள் போட்டிடுறாங்க.
ஆமா.
அம்மாவை எதிர்த்து திரையுலகத்தைச் சேர்ந்த நிர்மலா அவர்கள், வெந்நீராடை நிர்மலா அவர்கள் போட்டிடுறாங்க.
வெண்ணிலா.
அந்த அம்மாவுக்கு சீஃப் ஏஜென்டா இருந்தவர் தான் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அப்பொழுது அம்மாவுக்கு விசுவாசம் கிடையாது. சிலருடைய முயற்சியால் சிபார்சால் உள்ளே நுழைந்தார். நுழைந்த பிறகு அந்த துரோகத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார். அதுக்கு பிறகு அம்மா அவர்கள் முதலமைச்சராக்கினாங்க, அமைச்சர் கொடுத்தாங்க, முதலமைச்சராக்கினாங்க. மாண்பு அம்மா இறந்த பிறகு உடனடியாக தர்ம யுத்தத்தை மேற்கொண்டார். பிறகு தர்ம யுத்தத்தை மேற்கொண்ட பிறகு மீண்டும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று எல்லா எங்களுடைய தலைமை நிர்வாகிகள், இங்கே இருக்கின்ற நிர்வாகிகள் எல்லாம், மூத்த நிர்வாகிகள் எல்லாம் குறிப்பிட்டார்கள். அதன்படி நாங்கள் ஒன்றாக இணைகின்ற பொழுது பல கோரிக்கை வைத்தார். அதுல ஒண்ணு, மாண்பு அம்மா அவர்கள் மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னார். அதையும் நாங்கள் ஏற்றுக்கிட்டு அதுக்கு ஆணையத்தை நியமிச்சோம். யாரை சுட்டிக்காட்டி மரணத்தில் மர்மம் இருப்பதாக சொன்னார் என்று அனைவருக்கும் தெரியும், தெரியாத ஒண்ணும் கிடையாது. ஒருவர் மீது குற்றம் சுமத்தி அதை விசாரித்தே ஆக வேண்டும் என்று என்னை நிற்பணப்படுத்தி நாங்க வந்து கட்டாயத்தின் அடிப்படையிலே ஆணையத்தை அமைத்தோம். ஆணையத்தை அமைத்த பிறகு அந்த ஆணையை பல முறை நோட்டீஸ் சமன் கொடுத்து கூட போய் ஆஜராகல. அப்படிப்பட்ட காட்சியெல்லாம் பார்த்தோம்.